Chennai Adambakkam பகுதியில் பறக்கும் ரயில் பாலம் சரிந்து விபத்துக்குள்ளான விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், விவரத்தை பதிவு செய்யலாம்.
ஸ்ரீராம், தொடர்ச்சியாக இன்று ஆதம்பாக்கத்தில் கட்டுமான பணியில் இருக்கக்கூடிய MRTS என்று சொல்லக்கூடிய பறக்கும் ரயில் பாதை அந்த மேம்பாலம் வந்து சரிந்து விழுந்திருக்கிறது. இது தொடர்பாக இப்போ ரயில்வே துறையின் சார்பில் உடனடியாக இதற்குரிய ஒப்பந்ததாரரிடம் விசாரணை நடத்துவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவம் என்பது 6:15 மணிக்கு நடைபெற்றதாக கூறப்பட்டிருக்கிறது. 40 மீட்டர் நீளமுள்ள இந்த தில்லைகங்கா நகர் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரிட்ஜ் வந்து சரிந்திருப்பதாகவும், குறிப்பாக தற்போது ஹைட்ராலிக் ஜாக்குகள் பயன்படுத்துவதன் மூலம் இது வந்து ஒரு முனையில் வந்து நழுவி விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பளு தூக்கும் போது அது ஏற்பட்ட தோல்வியின் காரணமாக இது போன்ற பாதிப்பு ஏற்பட்டதாக முதற்கட்டமாக ரயில்வே துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சாலை போக்குவரத்து தேவையான அளவு மாற்றி இந்த பணிகள் நடைபெற்று வந்ததன் காரணமாக எந்தவித பாதிப்பும் இல்லாமல் குறிப்பாக உயிர் சேதமோ அல்லது காயமும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இடிந்து விழுந்தது தொடர்பாக உடனடியாக இந்த பகுதியில் வந்து சீரமைப்பு பணிகளை ரயில்வே துறை எடுத்திருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. உடனடியாக இது தொடர்பாக விசாரணை நடத்தி விரைவில் ஆய்வறிக்கை தாக்கல் செய்யும்படியும் தற்போது ரயில்வே துறை அதிகாரிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஸ்ரீராம்,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வேல்முருகன்.